அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி 16/5/2025 நாள் வெள்ளிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் இரவு தூங்கும் முன் விநாயகரை நினைத்து இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் நிச்சயமாக தீரும். நிறைய பேர் பிரச்சனையோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அது மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்ந்து ஒரு பிரச்சனையை சமாளிச்சிருப்பாங்க, அடுத்து ஒரு பிரச்சனை, அடுத்து ஒரு பிரச்சனைன்னு தொடர்ந்து பிரச்சனையை மட்டுமே சமாளித்து வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. இப்படி பிரச்சனை மட்டுமே வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மனக்குழப்பத்தில் இருந்தீங்கன்னா தொடர்ந்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் விநாயகருக்கு போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க, வெள்ளருக்கு மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அது மாதிரி சிதறு தேங்காய், இதெல்லாம் உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போய் சிதறு தேங்காய் போட்டு வழிபாடு செய்கிறதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் சங்கடங்கள் எல்லாமே சங்கடகர நாயகனால் கண்டிப்பாக சரியாகுங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒருவரி மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு தூங்குங்க. மன நிம்மதியான தூக்கமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். மிக எளிமையான ஒரு உணவளிக்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நீங்கள் உதவ விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வரும் கல்வியாண்டில் 27 குழந்தைகளை புதிதாக பள்ளியில் சேர்க்க இருக்கிறோம். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பள்ளியில் சேர்க்கிறதுக்கான கட்டணத்தில் ஏதேனும் பங்களிப்பை நீங்கள் செலுத்த விரும்பினால் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த பணியும் நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். நிறைய பேர் இதில் போன வருஷம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் இந்த வருஷம் மனதார என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருஷமும் உங்களால் முடிந்த சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய நாளில் சங்கடகர நாயகனை நினைத்து நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒருவரி மந்திரம் ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமகன்னு சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து நீங்கள் படுக்கையில் இருந்துகிட்டே சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் மனமானது அப்படியே அமைதி பெறுறதை உங்களால் கண்டிப்பாக உணர முடியுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்குது. அது மாதிரி பிரச்சனையிலே வாழ்ந்துட்டு இருக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். வாழ்க்கையில் எனக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையும் தெய்வத்தோட அருளால் நிச்சயமாக தீரும். நம்பி வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.